அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு நல்ல பதிவு. இன்றைய தினம் தேய்பிறை பஞ்சமி, ஆவணி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமையில வருது. இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வராகி அம்மனை நாம் வழிபடக்கூடிய மிக முக்கியமான தினங்கள்ல ஒன்று தான் பஞ்சமி. இதை தவிர்த்து அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்கள்ல நம்ம வழிபாடு செய்யலாம். வார நாட்கள்னு எடுத்துக்கிட்டா நம்ம சனிக்கிழமை வாராகி அன்னையை வழிபாடு செய்யலாம். பெருமாளை நம்ம என்ன எப்படி சனிக்கிழமை வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கும் சனிக்கிழமை உரியது. இந்த பஞ்சமி வழிபாடுகள் நம்ம நிறைய நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். ஆனால் அந்த வழிபாடுகளை நீங்கள் ஐந்து பஞ்சமிகள் தொடர்ந்து செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு அதோட முழு பலன் கிடைக்கும். வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி அல்லது தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, ஐந்து பஞ்சமிகள் நீங்கள் செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா அந்த பூஜையோட பலன் கொஞ்சமாவது நமக்கு கிடைக்கும். ஒரே ஒரு பஞ்சமியில மட்டும் நான் செஞ்சேன், எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்ட்டு நீங்கள் மனம் நொந்து போகக்கூடாது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அன்னைக்கு தான் இருக்குது. ஆமாங்க, துர்கையோட ஒரு அம்சமாக தான் நம்ம வாராகி அன்னையை பார்க்குறோம். ரத்த பீஜன் அப்படிங்கிற அரசனோட போரிடுவதற்காக துர்கா தேவி தன்னுடைய அம்சத்தை ஏழு பாகங்களாக பிரித்து அதில் ஒருத்தவங்க தான் இந்த வாராகி அன்னை. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் வராக அவதாரம் எடுத்த போது அது அவருக்கு பெண் துணையாக வந்தவர் வாராகி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த வாராகி அன்னை யாரெல்லாம் அவசியம் வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அநீதிகள் நடக்குது, என்னுடைய வாழ்க்கையில நிறைய அநீதிகள் நடந்திருக்குங்க, இதெல்லாம் இதெல்லாம் நான் இந்த கொடுமையெல்லாம் நான் எங்கே போய் சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு மனம் நொந்து இருப்பவர்கள் எல்லாருமே வாராகி அன்னைய சரணாகதி அடையலாம். ஆமாங்க, குறிப்பாக இந்த இல்லீகல் அஃபேர்லாம் இருக்குது இல்லைங்களா? கணவர் என்னை விட்டுட்டு இன்னொரு பெண்ணோட தொடர்பில் இருக்கிறாரு, என்னை வந்து டெலிவரிக்கு விட்டுட்டு போனவர் அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை, நான் குழந்தையோட என்னுடைய அம்மா வீட்டில் தான் இருக்கிறேன், கணவர் வந்து என்னோட சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பசங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அதிகமாக பொய் பேசுகிறாங்க, அந்த பிரச்சனை எனக்கு தீரணும் அப்படின்ட்டு நிறைய சகோதரிகள் கேட்டிருக்கிறாங்க. அதை மாதிரி கணவர் எப்பொழுதும் குடி குடியும் குடுத்தனமுமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எப்பொழுதும் குடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்றவங்க, வேலைக்கு போகாத எந்நேரமும் சோம்பேறித்தனமாக படுத்துட்டு தூங்குறாரு அப்படின்னு சில சகோதரிகள் சொல்லியிருக்கிறீங்க. அப்படி வந்து இருக்கிறவங்க. இன்னும் சில பேர் கணவருக்கு செய்வினை செய்து என்னை விட்டு பிரிச்சுட்டாங்க, அவரு என்கிட்ட இப்போ பேசுறதையே நிறுத்திட்டாரு, என் நம்பரை பிளாக் பண்ணிட்டாரு அப்படின்னு சில பெண்கள் சொல்கிறீங்க.
இத மாதிரியான அநியாயங்கள், அத மாதிரி பணம் நம்முடைய இடத்தை அபகரிச்சிட்டு நம்மளை வந்து ஏமாத்திடுறது, கூட இருக்கக்கூடிய சொந்தங்களே நம்மளை வந்து ஏமாத்துறது, பணத்தை வாங்கிட்டு அதை திருப்பி தரது கிடையாது, அதனால் நம்ம கடன்பட்டு போய் இன்னைக்கு கஷ்டப்படுறது, அது மாதிரி நிறைய விஷயங்கள், நகையை வாங்கிட்டு நம்மக்கிட்ட தரது கிடையாது. இதை மாதிரி சொந்தங்களால் ஏமாற்றப்பட்டவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இந்த மாதிரியான பெரிய அநியாயங்கள், பொய் வழக்கு போட்டு நம்மளை வந்து கோர்ட்டுக்கு அலக்கழிக்கிறாங்க. இப்படின்னு எந்த அநியாயங்கள் உங்களுக்கு நடந்தாலும் அந்த அநியாயங்களை நீங்கள் சொல்ல வேண்டிய ஒருத்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா வாராகி அன்னை தான். உடனுக்குடன் தக்க பதிலடி தருவாங்க. அவங்க உங்களுடன் இருப்பதை ஏதாவது ஒரு வழியிலாவது உணர்த்துவாங்க. கனவுல வருவாங்க, அல்லது நீங்கள் வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தில் அவங்க முகம் தெரியும், இல்லை தீபத்தில் அவங்களுடைய முகத்தை நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். இப்படி ஏதாவது ஒரு வடிவத்தில், இல்லை பூ வந்து விழும், நீங்கள் வழிபாடு செய்யும் போது பூ படத்துலேருந்து கீழே விழுவது, அப்படின்னு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூட இருக்கிறேன் அப்படிங்கிறத அவங்க உங்களுக்கு உணர்த்துவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைக்கு மிக விரைவில் ஒரு நல்ல வழி காட்டுவாங்க. இது இந்த உறவுல நீ இருக்கலாமா வேணாமா, நீ இது உனக்கு சரிப்பட்டு வருமா வேணாமா அப்படிங்கிறத அவங்க உங்களுக்கு உணர்த்திடுவாங்க. அதனால் நீங்கள் எந்த நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வாராகி அன்னைக்கிட்ட உங்களுடைய வழிபாடுகளை, அதுவும் இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமியில எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தேயணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் அம்மா பாதத்தில் வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிப்பார். மிக மிக எளிய வழிபாடு, ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏத்தனா போதுமானது. இன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேலே நீங்க ஏற்ற வேண்டிய தீபம் இந்த ஒரு முக்கியமான தீபம் தாங்க. கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துக்கோங்க, இதை மாதிரி ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அதில் மூன்று, ஐந்து, ஏழு அல்லது ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் கருப்பு மிளகு போடணும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகே எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு டப்பா நீங்கள் தனியாக வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா சமையலில் பயன்படுத்தக்கூடிய உப்பை வந்து இதை மாதிரி நம்ம தீபம் ஏற்றுவதற்கோ அல்லது மற்ற உப்பு மூட்டை கட்டுவது, மற்ற தாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துவது நல்லது கிடையாது. அதனால் நீங்கள் பூஜை அறையில் தனியாக ஒரு உப்பு டப்பா வச்சுக்கோங்க. இதை மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் அதிலிருந்து எடுத்துக்கோங்க. பொதுவாகவே இந்த உப்பு மிளகு வழிபாடு நம்ம வந்து ஒரு கஷ்டம் தீரணும் அப்படின்னா நம்ம கோவில்களில் இருக்கக்கூடிய அந்த பலிபீடத்துக்கிட்ட கொடிமரம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நம்ம கொட்டுவோம், கொட்டி வழிபாடு செய்வோம். நிறைய புகழ்பெற்ற கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொடிமரத்துக்கிட்ட உப்பு மிளகும் கொட்டி வச்சுருப்பாங்க. இப்போ உடம்புல ஏதாவது ஒரு வியாதி, அந்த வியாதியை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அதை மாதிரி செய்வாங்க. இன்று வாராகி அன்னைக்கிட்ட நம்பப்பட்ட அவமானங்கள், நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வாராகி அன்னைக்கிட்ட இந்த தீபத்தை ஏற்றி முறையிட போகிறோங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதற்கு மேலே ஒரு தீபம் நல்லெண்ணெய் விட்டு நம்ம ஏற்ற போகிறோம். ஒன்பது மணிக்கு மேலே ஏற்றுங்க. இந்த தீபத்தை பற்றி சொல்லும் பொழுது இது வந்து வெள்ளிக்கிழமையில நீங்கள் ஏற்றக்கூடிய உப்பு தீபமும் இதுவும் ஒன்றும் கிடையாது. இது வந்து தேய்பிரையில் மட்டும்தான் நீங்கள் ஏற்றணும். தேய்பிரை பஞ்சமியோ அல்லது தேய்பிரை சனிக்கிழமை அந்த மாதிரி நாட்களில் தான் நீங்கள் ஏற்றணுமே தவிர தேய்பிரை அஷ்டமிலையும் நீங்கள் ஏற்றலாம் வாராகியை வேண்டிக்கிட்டு. வளர்பிறை நாட்களில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு நடந்த கெட்டது எல்லாமே போகணும், நம்மளை விட்டு போகணும், நம்மளை ஏமாத்தினவங்க நமக்கு ஒரு நல்ல பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறோம். அதனால் இரவு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் ஜஸ்ட்டு இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சு வாராகி அன்னைக்கிட்ட ஒரு ஐந்து நிமிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. படம் சிலை இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். ஒரு அரை மணி நேரம் இது எரிஞ்சாலே போதுமானதுங்க. ஸோ தீபத்தை ஏற்றிட்டோம். ஐந்து நிமிடம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் வாராகியே போற்றி, ஓம் வார்த்தாளியே போற்றி, ஓம் அபராஜிதா போற்றி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச வாராகி நாமங்களை வந்து பூக்கள் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். நான் சொல்கிற மாதிரி தான் நேரம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நூற்றி எட்டு முறை அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெறும் ஒன்பது முறை வாராகிக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்களே இந்த தீபத்தை குளிர்விச்சிடலாம். குளிர்விச்சுட்டு மறுநாள் காலையில் இந்த உப்பு மிளகையும், சனிக்கிழமை காலையில் இந்த உப்பு மிளகையும் நீங்கள் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். செடிகளுக்கு நிச்சயமாக இதை இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றக்கூடாது. ஏன்னா செடிகள்லாம் பட்டு போயிடும். எல்லா நெகட்டிவிட்டியையும் இந்த உப்பு மிளகு வந்து இழுத்துக்கும். நீங்கள் யார் யாரை வேண்டி எனக்கு அவங்க கிட்டேருந்து ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நிச்சயமாக அவர்களுக்கு கிட்ட இருந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு பதில் உங்களுக்கு வந்தே தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து தேய்பிரையில் மட்டும்தான் செய்யணும், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.